சில கிரகங்களுடைய பார்வை இந்த சுபம், ஒரு கிரகங்களுடைய பார்வை அசுபம்னு சொல்கிறோம். இப்போ குரு பார்வை கோடி நன்மைங்கிறோம். குரு பார்த்தால் கோடி நன்மைனா குரு பார்வைப்படுற இடம் ரொம்ப வளர்ச்சி அடையும்.
ம் ம்
நீங்கள் என்னை திரும்பியே பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நான் உங்களை பார்த்துட்டே இருக்கேங்கிறது உங்களால் உணர முடியும்.
ஏதோ ஒரு சென்ஸ் நமக்கு தோணும், இவங்க நம்மள பாக்குறாங்க,
யாரும் என்ன பார்க்குறாங்களே அப்படின்னு தோணுது. ஏன்? கண் பார்வைக்கு அப்போ ஒரு பவர் இருக்கு.
பவர் இருக்கு.
இப்போ இந்த கண் மூலியமாக நீங்கள் உங்கள் சக்தியவே இழக்கிறீங்கிறது நீங்கள் ஒரு சினிமா பார்த்துட்டு வெளியே வாங்க, டயர்டாக இருப்பீங்க.
ஆமா.
நிறைய ஏசியில் தானே உட்காந்துருந்தீங்க, சினிமா தானே பார்த்தீங்க. திருஷ்டி பரிகாரம்ங்கிற விஷயத்துல நிறைய விஷயங்கள் இருந்தாலும் காமனாக இருக்கக்கூடிய திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறதுங்கிறது உப்பு தான். உப்பு சுற்றி போடுவாங்க. ஒரு சிலர் முட்டையில் திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறதுங்கிறது இருக்கும். அந்த படிகாரத்தை ஒரு துண்டு எடுத்துட்டு வீட்டுக்கோட மையப்பகுதி ஹால்னா ஹாலில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், இன்னைக்கு ஜாஸ்தி இல்லை, 4 பேர் தான் இருப்பாங்க. புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தை அல்லது 2 குழந்தை, அவ்வளவுதான். ஏன்னா நிறைய பேர் அம்மா அப்பாவை கூட வச்சுக்கிறதும் இல்லை. இருந்தால் அந்த பெரியவர்களையும் வர சொல்லி அந்த பெரியவங்க கையில் குடிச்சு திருஷ்டி சுற்றிக்கிறதுங்கிறது நல்லது. அடுத்த நாள் காலையில் முதல்ல எந்திரிச்சு அந்த தண்ணியை கொண்டு போய் முச்சந்தியில் போடுறது நல்லதுன்னு சொல்லியிருக்கு. இங்கே நம்மளுடைய நெகட்டிவ் அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் பாட்டிக்கு போய் முச்சந்தியில் கொட்டிட்டு வர்றதுன்னு இல்லாமல் யார் கால்லையும் படாத இடத்துல போடுங்களேன்.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதிவு பத்தி தாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி என்னடா இந்த கண்ணடியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே யோசிக்கலாம். அடுத்த ஆங்கிள் பாத்தீங்கன்னா அதெல்லாம் சும்மா மூட நம்பிக்கை, கண் திருஷ்டி எல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலா கண் திருஷ்டி என்பது உண்மை. அதுக்கான சின்ன சின்ன பரிகாரங்கள் ரொம்ப சிம்பிளா செஞ்சு எப்படி நம்ம எல்லாம் எஸ்கேப் ஆகலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் சிம்மம் ரங்கநாதன் சார் சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது கண் திருஷ்டி என்பது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி கல்லுல கூட அடி வாங்கிடலாம், கண்ணுல அடி வாங்கவே கூடாதுன்றாங்க. அந்த கண்ணு திருஷ்டிக்கு வந்து அந்த அளவுக்கு பவர் இருக்கா சார், நம்மளை காலி பண்ற அளவுக்கு?
நல்ல ஒரு கேள்வி. நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணடி பட்டாலும் படலாம், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு. எனக்கு ஆக்சுவலி இந்த வாக்கியெல்லாம் கேட்டால் கொஞ்சம் வடிவேல் ஞாபகம் வந்துடுவார்.
அப்ப என்ன வடிவேலுன்ட்டார் சார். பாருங்க மக்களே, இதெல்லாம் என்ன நியாயம், நீங்களே கேளுங்க.
யேசுதாஸ் சொன்னாரா பாரதிதாசன் சொன்னாரா பார் ஒரு படத்தில். அந்த மாதிரி உண்மைதான் அது. கொடிய கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விஷயம். இப்போ கிரகங்களுக்கே பார்வை இருக்கு. ஒரு சில கிரகங்களுடைய பார்வை இந்த சுபம், ஒரு கிரகங்களுடைய பார்வை அசுபம்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ குரு பார்வை கோடி நன்மைங்கிறோம். குரு பார்த்தால் கோடி நன்மைனா குரு பார்வைப்படுற இடம் ரொம்ப வளர்ச்சி அடையும்.
ம் ம்
குரு இருக்கிற இடம் கெட்டு போயிடுமாங்க. சனி இருக்கிற இடம் வளருமா? சனி பார்த்தான்னா அந்த இடம் வந்து நசுக்கப்படும். செவ்வாயினுடைய ஒரு சில பார்வைகள், 3 பார்வை இருக்குது செவ்வாய்க்கு. 4ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 4ஆம் இடத்து பார்வை நல்லதும்பாங்க, 7 8ங்கிற பார்வை அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிரகங்களுடைய பார்வையில் கிரகங்களுக்கு அந்த பார்வையினுடைய பலம் இருக்குது அப்படிங்கிறப்ப பார்வை ஒன்றே போதுமே அப்படின்னு தானே. பார்வைங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். பல்லாயிரம் சொல் வேண்டுமோன்னாங்க. பேசவே வேண்டாம், கண்ணிலேயே பேசிடலாம் அப்படின்னு. அப்போ கண் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கண் திருஷ்டியாக பார்த்தாலும் தேவைப்படுது. ஒரு பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம் அப்படிங்கிறது கண்ணுக்குள்ளேயே பரிமாறிடலாம் அப்படிங்கிற விஷயமா இருக்கு. அப்போ கண் பார்வைக்கு ஒரு சக்தி இருக்கு. நீங்கள் என்னை திரும்பியே பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நான் உங்களை பார்த்துட்டே இருக்கேங்கிறது உங்களால் உணர முடியும்.
ஏதோ ஒரு சென்ஸ் நமக்கு தோணும், இவங்க நம்மளை பாக்குறாங்க,
யாரும் என்ன பார்க்குறாங்களே அப்படின்னு தோணுது. ஏன்? கண் பார்வைக்கு அப்போ ஒரு பவர் இருக்குது.
பவர் இருக்கு.
என்னோட பார்வை மூலியமாக நான் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாரோ என்னை பார்த்துட்டு இருக்காங்கன்னு டக்குன்னு திரும்பி பார்ப்பான், டகார்னு அந்த பக்கம் திரும்பி போயிடுவாங்க. அப்போ இந்த கண் பார்வைக்கு ஒரு சக்தி இருக்கா? ஆமாம் இருக்கு. இப்போ தீட்சை வழிகளில் பார்த்தா கண் மூலியமாக தீட்சை கொடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு சக்தி இருக்கிறதுனால தான் பார்வை குறைபாடுங்கிறத சக்தி குறைபாடும் ஏற்படுது இல்லையா? அங்கே அதுக்கோசரம் கண்ணாடி போட்டுக்கிறோம் கரெக்டாக.
ஆமால,
அப்போது நமக்கு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா இந்த உலகியல் எப்படி இருக்குன்னா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடான்னு.
தாழ்ந்தாலும் ஏசும்,
நீங்கள் நல்லா இருந்தீங்க அவளுக்கு என்ன அப்படின்ட்டுருவாங்க. நீங்கள் நாசமாக போனீங்க, நான்
நல்லா வேணும் அப்படின்வாங்க, என் பேச்ச கேட்கல அப்படின்வாங்க,
சொன்னேன் கேட்கவே இல்லை, நல்லா வேணும். இரண்டுமே இந்த உலகம் பண்ணுது. நல்லா இருக்கிறப்ப மகிழ்ச்சியோடு உங்களை பார்க்கறது இல்லை. நீங்கள் கீழே போயிட்டீங்கன்னா ஏளனமாக தான் உங்களை பார்க்குது, கை கொட்டி சிரிப்பார்கள்ங்கிற மாதிரி அப்படித்தான் இருக்கு.
கை கொட்டி சிரிப்பாங்க.
இப்போ ஒரு குடும்பம் நல்ல நிலையில வருது, ஒரு குடும்பம் நல்லா கீழிருந்து மேல் மட்டத்துக்கு உயர் மட்டத்துக்கு நல்ல ஒரு நிலை, செல்வ செழிப்போடு நல்லா வராங்கன்னு இருங்க. அந்த குடும்பத்து உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக கூட இருக்கலாம். நமக்கு வேண்டியவங்க தான் இந்த வேலையை நிறைய பண்ணுவாங்க, நமக்கு வேண்டாதவர்கள் பண்ண போகிறதில்ல. அப்போ கொஞ்சம் மேலே வந்தாலும் பார்த்தியா அவனை என்னடா யோகக்காரகன்னு சொல்கிறதோட அவங்க வந்து பார்த்துட்டு போன பிறகு நமக்கு உடல் ரீதியாகவோ அந்த குடும்ப ரீதியாகவோ ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சிலர் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னா சண்டை வரும்,
ஆமா சார், ஒரு பார்வை பார்த்தாலே அன்னைக்கு ஃபுல்லா சண்டை வரும்.
சண்டை வரும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் நல்லா ஆடை உடுத்தி அலங்காரம் பண்ணிட்டு வெளியே போயிட்டு வந்தோன்னா உடம்பு கை காலெல்லாம் வலிக்கும். ஏன்? நீங்கள் அலைஞ்சிட்டீங்களா?
கந்திஷ்டி.
அலைச்சல் அவங்களுக்கு கிடையாது. இப்போ இந்த கண் மூலியமாக நீங்கள் உங்கள் சக்தியவே இழக்கிறீங்கிறது நீங்கள் ஒரு சினிமா பார்த்துட்டு வெளியே வாங்க, டயர்டாக இருப்பீங்க.
ஆமா.
அதே ஏசியில் தானே உட்காந்துருந்தீங்க, சினிமா தானே பார்த்தீங்க, அது எப்படி உங்களுக்கு டயர்டாச்சு? ஏன்னா இந்த கண் மூலியமாக உங்கள் அந்த சக்தி முழுவதும் எடுக்கப்படுகிறது. இன்னைக்கு குழந்தைகள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நிறைய மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய கண்ணோட சக்தி எவ்வளவு குறையுதுங்கிறத அங்கே புரிஞ்சுக்குங்க. 10 வயசு 12 வயசுலேயே நீங்கள்லாம் கண்ணாடி போடுற நிலைமைக்கு வந்துடுவீங்க. அப்போ இந்த ஜீவகாந்த சக்திங்கிறது கேட்கறதுல இருக்குது, பேசுறதுல இருக்குது, கண்ணில் இருக்குது, பார்க்கறது 3 விஷயத்துலையும் இருக்குது.
பார்க்கறதுல இருக்கு.
நிறைய வேலை செஞ்சோன்னா டயர்டாகும், உடல் இயக்கத்தின் மூலியமாக டயர்டாகும். அப்போ இந்த கண் அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. அப்போ ஒரு சில நபர்கள் வந்து போனாங்கன்னா நம்ம வீட்டில் பெரிய மாற்றம், பெரிய ஒரு சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும், தனக்கு வந்தால் தான் தெரியும் பாங்க பாருங்க.
வயிற்று வலியும் தலைவலியும்.
அந்த மாதிரி தான் அனுபவிச்சாதான் தெரியும். நம்ம படிப்பு, வேலை, சம்பாத்தியம், நான் நல்லா வரணும்னு நினைக்கக்கூடிய எல்லா இடத்திலும் இந்த ஒரு விஷயம், ஒரு தடை எனக்கு வந்துட்டே இருக்குன்னா அடுத்தவன் வந்து அவங்க ஒரு அசூயைப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் நல்லா இருக்கீங்கிறது ஒரு பக்கம், அது அவனுக்கு கிடைக்கலங்கிற ஒரு ஆதங்கம். இதுதான் கண் திருஷ்டியாக மாறுது. இது இந்த பொறாமையான பார்வை தான். இது என்ன சொல்லணும்னா வஞ்சகமான ஒரு எண்ணம் அப்படின்னு சொல்லணும். என்னோட எண்ணம் நல்லா இருந்து நான் உங்களை பார்க்கறதுக்கும், என் எண்ணம் தீயதாக இருந்து நான் உங்களை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தீனா மேலே நான் பொறாமையை வச்சுட்டு நான் பார்த்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு வரும்.
ஐயோ,
அதை உங்கள் சந்தோஷத்தை நான் கெடுக்கிறதாக மாற்றிடுவேன். இப்போ நான் பேசுகிறேன், நான் பேசுகிறது நல்லா இருக்குது, இந்த ஆளுக்கு என்ன குரல் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த நிமிஷம் அதை வேலையே பண்ணும். அப்போ இதுலேருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழிகள்ங்கிறப்போ, நம்ம வீட்டில் பெரியவங்களை வந்து உப்பு சுற்றி போட்டுட்டு இருந்தாங்க. உப்பு மற்றும் வரமிளகாயை வச்சு சுற்றி போட்டு நெருப்பில் போடுவாங்க. திருஷ்டி பரிகாரம்ங்கிற விஷயத்தில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் காமனாக இருக்கக்கூடிய திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறதுங்கிறது உப்பு தான். உப்பு சுற்றி போடுவாங்க. ஒரு சிலர் முட்டையில் திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறதுங்கிறது இருக்கும். முட்டை திருஷ்டி சுற்றி போகிறது அது ஒரு வகை. ஆனால் நம்ம இன்னைக்கு இது எல்லாம் கடந்து ஒரு விஷயத்தை பார்க்குறோம். நம்ம வீட்டு வாசலில், கடை வாசல்ல எல்லாம் ஒரு விஷயத்தை கட்டி தொங்க விட்டுருப்போம் கருப்பு கயிறில், படிகாரம். இந்த படிகாரக்கள் ஒரு துண்டு போதும் உங்களுடைய திருஷ்டியை நிவர்த்திக்கிறதுன்னு. அப்போ நீங்கள் இதுக்கு என்ன வேணும்? ஒரு துண்டு படிகாரம் வேணும், ஒரு கொஞ்சோண்டு ஒரு சொம்புலையோ ஒரு பாத்திரத்துலையோ தண்ணி வேணும், ஒரு கொட்டாங்குச்சியில் நெருப்பு வேணும். இந்த 3 விஷயம் முதல்ல வேணும். இது முதல் சொல்லிடுறேன். என்ன பண்ணணும், இது என்னைக்கு பண்ணணும், எந்த கிழமைகளில் பண்ணணும்? நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இது மூணும் வந்து திருஷ்டி கழிக்கக்கூடிய நாள். இதில் வெள்ளிக்கிழமை இப்போ சேர்த்துக்கிறோம் நம்ம. அப்போ இந்த 4 நாட்களை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு அந்த படிகாரத்தை ஒரு துண்டு எடுத்துட்டு வீட்டுக்கோட மையப்பகுதி ஹால்னா ஹாலில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், இன்னைக்கு ஜாஸ்தி இல்லை, 4 பேர் தான் இருப்பாங்க. புருஷன் பொண்டாட்டி, ஒரு குழந்தை அல்லது 2 குழந்தை, அவ்வளவுதான். ஏன்னா நிறைய பேர் அம்மா அப்பாவை கூட வச்சுக்கிறதும் இல்லை. இருந்தால் அந்த பெரியவர்களையும் வர சொல்லி அந்த பெரியவங்க கையில் குடிச்சு திருஷ்டி சுற்றிக்கிறதுங்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்களே சுற்றிக்க வேண்டியதுதான். 9 முறை வடமாக, 9 முறை இடமாக உங்களை சுற்றி அந்த படிகாரத்தை சுற்றிட்டு வீட்டுக்கு வெளியே எடுத்துகிட்டு போய் அந்த கொட்டாங்குச்சியில் நெருப்பு சொன்னேன் நான், அதில் நெருப்பு மூட்டி கையில் பிடிச்சி காமிக்காதீங்க, கை சுட்டுடும். அதனால் ஒரு இடுக்கியில் அந்த படிகாரத்தை பிடிச்சிட்டு அந்த நெருப்பில் காமிங்க. காமிச்சா அது பொரிய ஆரம்பிக்கும், பரப்பர பரப்பரன்னு பொரிய ஆரம்பிக்கும். பொரிஞ்சு முடிஞ்சோன்னா அதை தூக்கி தண்ணியில் போட்டுருங்க.
பக்கத்தில் ஒரு பக்கெட்லேயோ பாத்திரத்துலையோ தண்ணி வச்சுக்க சொன்னேன் இல்லையா, இந்த படிகாரத்தை அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக அது அப்படியே இருக்கட்டும்னு விட்டுடுங்க. அடுத்த நாள் காலையில் முதல்ல எந்திரிச்சு அந்த தண்ணியை கொண்டு போய் முச்சந்தியில் போடுறது நல்லதுன்னு சொல்லியிருக்கு. இங்கே நம்மளுடைய நெகட்டிவ் அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் பாட்டிக்கு போய் முச்சந்தியில் கொட்டிட்டு வர்றதுன்னு இல்லாமல் யார் கால்லையும் படாத இடத்துல போடுங்களேன். இது நம்ம நிறைய தப்பு பண்ணுறோம் இந்த இடத்துல,
நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறோம், பிரத்தியாருக்கு இது பாதிப்பு வரக்கூடாது.
அது தவறு. அது பூசணிக்காய் சுற்றி போடுறதாகட்டும், தேங்காய் சுற்றி உடைக்கிறதாக இருக்கட்டும், இந்த எலுமிச்சம்பழம் அந்த மிளகாயெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்கிறதெல்லாம் வெள்ளிக்கிழமையான தூக்கி வீசாதாகட்டும், அதில் மிகப்பெரிய அலட்சிய போக்கை நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். என்னுடைய நெகட்டிவ், அது என்னுடைய எதிர்மறை, அடுத்தவனுக்கு தொந்தரவாக ஆகிடக்கூடாது. அதனால் எதை செய்தாலுமே கொஞ்சம் ஓரமாக போடுங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் தாண்டு குணம்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அதை தாண்டிட்டு வந்துட்டோம்னு நமக்கு உடல் உபாதைகளை கொடுத்துரும். ஸோ உங்களுடைய ஒரு செயல் அடுத்தவர்களுக்கு உபாதை இல்லாத மாதிரியாக தான் நீங்கள் திருஷ்டி பரிகாரம் செஞ்சுக்கிறீங்களோ, எந்த பரிகாரம் செஞ்சாலுமே நம்மளை தான் எவனோ டிஸ்டர்ப் பண்ணிட்டா, நம்ம திருப்பியும் அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்ணணுமா? அதனால் ஓரமாக யார் கால்படாத இடத்தில் அந்த தண்ணியை நீங்கள் கொட்டிட்டீங்கன்னாவே போரும். எப்பேற்பட்ட கண் திருஷ்டி மாத்திரம் இல்லைங்க, இந்த தீய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, இந்த seyvinai தோஷங்கள்னு சொல்கிறாங்களே. செய்வினைனா என்ன, போய் உட்காந்து ஒரு பொம்மை பண்ணி ஊசி வச்சு குத்தினாதான் செய்வினையா? நினச்ச போருமே, நாசமா போ அப்படின்னு நினச்ச போருமே.
அட்டாக்,
ஒரு சிலதெல்லாம் கருணாக்கு தான் நடந்துரும். அதனால் அந்த எண்ணங்கள் தான் எண்ணங்கள் தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை மேம்படுத்துது. உங்கள் எண்ணங்கள் தூய்மையாக இருந்ததுன்னா உங்களுக்கு வசிய சக்தி எல்லா சக்தியுமே கிடைச்சிடும். உங்கள் எண்ணங்கள் நல்லா இல்லைன்னா எத்பாவம் தத் பவத்தின்னா, நீங்கள் எப்படி எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். அப்போ நான் அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சா அந்த எண்ண அலைகள் அவங்கள தாக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தரும் விரோதம் வரதே எப்படி, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், திடீர்னு பிரிஞ்சிடுறோம், பிரிஞ்ச பிறகு அவங்க மேலே நிறைய நமக்கு வெறுப்பு வருது. இது எப்படி நிகழுது? அது உங்களை வெறுத்துட்டே இருக்கும்.
நெகட்டிவிட்டி.
இதுக்கு சின்ன கதை கூட உண்டு, ஒரு ராஜா கதை ஒன்று உண்டு. ஒரு ராஜா வந்து, ராஜாக்கள்ல இந்த நகர்வலம் வருவாங்க தெரியும் இல்லையா? இந்த ராஜா நகர்வலம் வர்றாரு. நகர்வலம் வந்துட்டு கடை வீதியில் எப்படி நின்றுட்டு எல்லா ஜனங்களையும் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ நம்ம முதல்வரெல்லாம் வரப்போ எப்படி எல்லா ஜனங்களும் பார்த்து ஹாய் சொல்லிட்டு போறாங்க, அந்த மாதிரி ராஜாவும் பார்த்துட்டு இருந்தார். அங்கே ஒரு சந்தன கட்டை கடை. அந்த சந்தன கட்டை கடைக்காரனை பார்த்தோன்னு அவருக்கு அவனை சிரச்சேதம் பண்ணணும்னு தோணிச்சாமா.
ஷுஜோ, ஏன்
அதுக்கு முன்னாடி அவனை அவர் பார்த்ததில்லை. அங்கே அவனை பார்க்குறாரு, பார்த்தோன்னு அவனை கூட்டி கொண்டு போய் சிரச்சேதம் பண்ணி விடுங்கிற அளவுக்கு தோணிச்சாமா. திரும்பி அரண்மனைக்கு வந்தோன்னு மந்திரியை கூப்பிட்டு கேட்குறாரு, எனக்கு அந்த கடைக்காரனை பார்த்தோன்னு இப்படியான ஒரு எண்ணம் தோணிச்சு, வந்தோன்னு ஆர்டர் போடணும்னு நினச்சேன், என்னன்னு கொஞ்சம் விசாரிங்கன்னு சொன்னாராமா. அப்புறம் மந்திரி வந்து மாறு வேஷத்தில் அந்த கடைக்கு வர்றாரு. என்னப்பா எப்படி வியாபாரமெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்குறீங்க. எங்கேங்க வியாபாரமே ஆறதில்லை, யார் சந்தன கட்டை வாங்குறாங்க, யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்கன்னாரம்மா அந்த கடைக்காரன்.
அந்த கடைக்காரன்?
அப்புறம் என்னதான், இந்த ராஜா செத்து போயிட்டான்னா எல்லா கட்டையும் வித்துருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நான் அதனால கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன் ராஜாக்கு சீக்கிரம் சாவு வரணும்னு.
ஷுஜோ,
அப்படின்னு. ஐயோ, இதுதான் பிரச்சனை. நீங்கள் என்னை பற்றி நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ண திங்க் பண்ண எனக்கு உங்கள் மேலே வெறுப்பு தான் வரும். அப்போ அந்த எண்ண அலை எங்கேயோ இருக்கிற ராஜாவை பாதிச்சது பார்த்தீங்களா, அந்த எண்ணத்தினுடைய கனெக்டிவிட்டி.
கனெக்டிவிட்டி.
அதுக்கப்புறம் மந்திரி, ஓ இதுதான் பிரச்சனையா, சரி எனக்கு ஒரு நல்ல 4 சந்தனக்கட்டைகளை கொடுன்னு வாங்கிட்டு கொண்டு போய் ராஜா கிட்ட அந்த சந்தனக்கட்டை கடைக்காரன் உங்களுக்கு இதை பரிசாக கொடுக்க சொன்னான்னு கொடுக்குறாரு. எடுத்தா அவ்வளோ ஒரு மனமா இருக்கு. உடனே ராஜா என்ன பண்றார், அவனுக்கு சில பொற்காசுகளை எல்லாம் கொடுத்து கொடுக்க சொல்றார்.
நீ நல்லா இரு, நான் நல்லா இருன்னு மாறி மாறி வாழ்த்திக்க வேண்டியதான்.
கொண்டு போய் இந்த ராஜா வந்து உனக்கு பொற்காசுகளை கொடுத்தாருன்னு மந்திரி கொடுக்குறாரு. இங்க இந்த ரெண்டு பேருடைய அந்த மனம் வந்து மாறி, இவன் அவன் சாகணும்னு நினைச்சனால அவனை இவன் சிரச்சேதம் பண்ணணும்னு ராஜா நினைச்சாரு.
சந்தோஷமாய் குளிர ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப இந்த வியாபாரி என்ன பண்ணிட்டான், வாழ்த்த ஆரம்பிச்சிட்டான். ஸோ வேதாத்திரி மகரிஷி வந்து சொல்றப்ப நீங்க எல்லாரையுமே வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
நல்லா இருக்கு.
நீங்க ஒரு 20 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு வாழ்க வளமுடன் எல்லாரையுமே வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லுது. வேதமும் அதுதான் சொல்லுது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு, சர்வேஜனா சுகினோ, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லுது இல்லையா? அப்ப அந்த எண்ணங்கள் தான் கண் திருஷ்டியாகவும் எண்ணங்கள் தான் தீய செயல்களாகவும் இருக்கு. இந்த எண்ணங்களினால் ஏற்படக்கூடிய இந்த உபாதைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு இந்த சின்ன படிகார பரிகாரம் போதுமானதா இருக்கும்.
மிக சிறப்பு சார். அதாவது கண் திருஷ்டியை பத்தி டீட்டெயில்டா சொன்னீங்க, ரொம்ப சிம்பிளான பரிகாரமும் சொல்லிட்டு ஒரு அழகான குட்டி கதையை வேற சொன்னீங்க. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, யாரையும் பார்த்து பொறாம பிடிக்க கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து நீங்க அழகா வந்து மைண்டுக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றும் அறியும் பராபரமே. அதுதான் வள்ளலாருடைய கருத்து தான் நம்ம இங்க சொல்லியிருக்கோம். நன்றி.